என் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். அம்மாவோட அம்மா சென்டிமெண்ட் சாங். தாய்மை எனப்படுவது யாதெனில், அற்புதங்கள் உணராதவரை அற்புதங்கள் உணராதவரை தாய்மை மட்டுமே உணர்ந்திருப்போம். அதுவே தாய்மை எனப்படுவது. உலகத் தாய்மார்களுக்காக பாடல் பாடப்படுகிறது நண்பர்களே. பொண்ணை போல ஆத்தா என்ன பெத்து போட்டா, என்ன பெத்த ஆத்தா கண்ணீரை தான் பார்த்தா. பொண்ணை போல ஆத்தா என்ன பெத்து போட்டா, என்ன பெத்த ஆத்தா கண்ணீரை தான் பார்த்தா. சொல்லி சொல்லி யாராது சொன்னா துயர் தீராது, சொல்லி சொல்லி யாராது சொன்னால் துயர் தீராது. பொண்ணை போல ஆத்தா என்ன பெத்து போட்டா, அடி என்ன பெத்த ஆத்தா கண்ணீரை தான் பார்த்தா. ஓ ஓ திட்டி திட்டி பேசினாலும் வட்டியில சோறு வப்பா, ஒட்டி போன உடம்புனாலும் உசுர விட்டு பாச வப்பா. தின்ன வாயில் திட்டினாலும் என்னை அவ நொந்ததில்லை, கந்தல் துணி கட்டினாலும் கண் கசங்க பார்த்ததில்லை. பொண்ணை கேட்கும் வாயில் ஒரு சேலை கேட்டாத்தா, பொண்ணை கேட்கும் வாயில் ஒரு சேலை கேட்டாத்தா, நூலை கூட நானும் உனக்கு வாங்கி தந்ததில்ல அடியாத்தா. ஆ ஆ பொண்ணை போல ஆத்தா என்ன பெத்து போட்டா, என்ன பெத்த ஆத்தா கண்ணீரை தான் பார்த்தா. வெட்டியில ஊர சுத்தம் வேலையத்த மகனும் உண்டு, வெட்டி பைய என்ன போல எத்தனையோ பேரு உண்டு. கெட்டு போன மகளும் உண்டு, தட்டு கெட்ட தங்கையும் உண்டு, கேடு கெட்ட தந்தையும் உண்டு, கூறு கெட்ட தாரமும் உண்டு. கெட்டு போன தாயி இல்லையடியாத்தா, கெட்டு போன தாயே இல்லையடி ஆத்தா, கெட்டு போன தாயே எங்கும் இல்லவே இல்லை அடி ஆத்தா. ஆ, ஆ, பொண்ணை போல ஆத்தா என்ன பெத்து போட்டா, என்ன பெத்த ஆத்தா கண்ணீரை தான் பார்த்தா. சொல்லி சொல்லி ஆறாது சொன்னா துயர் தீராது, சொல்லி சொல்லி ஆறாது சொன்னால் துயர் தீராது. பொண்ணை போல ஆத்தா என்ன பெத்து போட்டா, அடி என்ன பெத்த ஆத்தா கண்ணீரை தான் பார்த்தா.